சார் இப்போ அடுத்த வாரம் ஒரு ரெண்டு பேமெண்ட் கட்டுறாங்கன்னா ஓகே தான்.
பிரதர் எனக்கு பிரதர் பிரதர் எனக்கு ஒரே ஒரு கேள்வி எனக்கு ஒரே ஒரு கேள்வி எனக்கு அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
ஆ ஆ
பணம் வாங்கிட்டு தான் போகணும்னு ஏதாவது ஆர்டர் பாஸ் பண்ணிருக்காங்களா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா? உட்காந்து பணம் வாங்கிட்டு தான் போகணும்னு ஏதாவது ஆர்டர் பாஸ் பண்ணிருக்காங்களா Reserve Bank of India?
Sir, Reserve Bank of India order pass பண்ணல சார். இங்க சிட்கோல பணம் வாங்கல, எனக்கு எங்களுக்கு சேலரி கட் ஆகும், இன்சென்டிவ் கட் ஆகும்ல சார் எங்களுக்கு.
அப்ப ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய பிரதர் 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 உங்க பேர் என்ன? உங்க பேர் என்ன?
ஆ பிரவீன்.
பிரவீன். நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. அப்ப ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை நீங்க மதிக்க மாட்டீங்களா?
ம்
காலையில போன் அட்டன் பண்ணி பணம் கட்ட முடியாது, எனக்கு இந்த வாரம் கட்ட முடியாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் எதன் அடிப்படையில அவங்க வீட்டுக்கு வந்தாங்க? எனக்கு இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
சார் இப்போ இல்ல சார், அவங்க போன் அதுக்கப்புறம் ரெஸ்பான்ஸ் பண்ணாதனால, ஃபோனுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாதனால தான் தேடி வந்திருக்காங்க.
போனை ரெஸ்பான்ஸ் பண்ணலைன்னா போனை ரெஸ்பான்ஸ் பண்ணலைன்னா அவங்க அம்மா வீட்டுக்கு போறதுக்கு யாரு யாரு அந்த அதிகாரம் கொடுத்தது? அவங்க அம்மா வீட்டுக்கு போய் உட்கார்றதுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது?
அவங்க அம்மா வீட்டுல எல்லாம் போய் உட்காரல சார். அவங்க அம்மா வீட்டுக்கு போய் போன் ரெஸ்பான்ஸ் பண்ணலைங்க.
அவங்க அம்மா வீட்டில தான் உட்காந்துட்டு இருந்தாங்க. லைவ்ல இருக்கு, ப்ரூஃப் காமிக்கட்டுமா?
இல்ல சார், அது புரிஞ்சது.
ப்ரூஃப் காமிக்கட்டுமா?
இப்ப நீங்க போன் பண்ணுங்க அப்படின்ட்டு போய் கேட்டிருப்பாங்க. ஏன்னா இப்ப எங்க ஃபினான்ஸ்ல இருந்து போன் பண்ணி போன் எடுக்கல, அதனால போய் அவங்க கிட்ட போய் போன் அடிச்சு கேட்டு போயிருப்பாங்க.
ப்ரூஃப் காமிக்கட்டுமா? லைவ்ல இருக்கு சார், சார் லைவ்ல இருக்கு சார், ப்ரூஃப் காமிக்கட்டுமா சார்? சார் இன்னொன்னு சார், நீங்க கொடுத்ததுக்கு பேரு இது குரூப் லோனா, மகளிர் சுய உதவி குழு மகளிர் லோனா, பர்சனல் லோனா?
சார் இப்போ சார் இப்போ சார் இல்ல சார், இப்போ இதை திருப்பி திருப்பி பேசுறதுக்கு இல்ல சார், இது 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 இல்ல.
ம்
அவங்க எப்ப கட்டுறாங்கன்னு கேளுங்க.
இல்ல இது எனக்கு பதில் சொல்லுங்க சார். சார் உங்க ஸ்டாஃப் வந்து உங்க ஸ்டாஃப் வந்து அப்ப ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய ரூல்ஸையும் மதிக்க மாட்டாங்க, எதையுமே மதிக்க மாட்டாங்க, அப்படிதானே சார்?
அவங்க அவங்க சார் இப்ப அதுக்குதான் பேசிதான் இப்ப நம்ம ஒரு முடிவு வர்றோம்.
சார் நீங்க நாங்க கட்ட முடியாதுன்னு காலைல சொன்னதுக்கு அப்புறம் அப்புறம் எப்படி சார் இங்க வந்து இங்க வீட்டுக்கு வந்து நின்னு ஒரு டூ ஹவர்ஸ் இங்க ஸ்பெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் ஒரு முடிவுக்கு வருவீங்களா சார்? அப்ப கெட்ட முடியாத மக்களை வந்து கெட்ட முடியாத மக்களை வந்து போட்டு புழிஞ்சு எடுப்பீங்க, அப்படித்தானே சார்?
சார்
தற்கொலை பண்ணிட்டு சாகணும் ஏன் சார்?
சார் இல்ல சார், போட்டு புழுங்க இல்ல சார். நான் இப்போ எவ்வளவு நேரம் பேசணும் என்ன சார்?
சார் தற்கொலை பண்ணிட்டு சாகணுமா சார்? நாங்களாம் கடன் வாங்கிட்டா தற்கொலை பண்ணிட்டு சாகணுமா சார்?
சார் நான் யாரும் சாகவெல்லாம் சொல்றீங்களே, நீங்க தான் இப்ப சொல்றீங்க சார்.
அப்புறம் சாகுற மாதிரி தானே சார் பண்றீங்க.
இல்ல சார், ஆர்வம்லாம் பண்றீங்க, யாரும் சாகுறதுக்கு பண்ணுவாங்க சார்?
வீட்டுக்கு காலையில போன் அட்டன் பண்ணி சார், காலையில உங்க கலெக்ஷன் ஸ்டாஃப் சஞ்சய் கிட்ட போன் அட்டன் பண்ணி என்கிட்ட பணம் இல்ல, அடுத்த வாரம் நான் தரேன்னு சொல்றாங்க. அப்புறம் எதுக்கு சார் வீட்டுக்கு வரணும்? என்ன பர்பஸ்க்காக வீட்டுக்கு வரணும்?
இல்ல சார், அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கிளாரிஃபை பண்றதுக்கு phone அடிச்சிருப்பாங்க
Reserve Bank of India reserve bank reserve sir Reserve Bank of இந்தியாவுடைய ரூல்ஸை மதிக்க மாட்டீங்களா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க சார். ஃபியூரல் ஃபியூரல் உங்க கம்பெனி என்ன சார்?
சார். மதிக்க மாட்டீங்களா? இல்ல சார், அதுக்கப்புறம் போன் ரெஸ்பான்ஸ் பண்ணல அவங்க கஸ்டமர், அதனாலதான் தேடி வந்திருப்பாங்க.
ஃபியூரல் ஸ்டேட் தானே சார்? மல்டி ஸ்டேட் தானே சார்? ஃபியூரல் மல்டி ஸ்டேட் கம்பெனி தானே சார்?
ஆமா
ஃபியூச்சரா சார்?
ம் ஆமாங்க,
உங்க ஃபியூச்சர் கம்பெனிங்கிறது இது எப்படி sir Reserve Bank of India சொல்ற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணுமா, இல்ல நீங்க தனியா தனியா ரூல்ஸ் வச்சிருக்கீங்களா சார்?
ஆமா ஆமா. இல்ல ஆர்பிஐல தான் வருங்க சார்.
ஆர்பிஐ கீழே தானே சார் வருது.
இப்போ சார் அதெல்லாம் ஓகே சார்.
ஆ
இப்போ பேசி இதை ஒரு முடிவு கட்டுறா, நீங்க திருப்பி திருப்பி அதே தான் பேசிட்டே இருக்கீங்க சார்.
சார் நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க சார்.
நான் தான் இப்போ அவங்க கஸ்டமர் கிட்ட கஸ்டமர் கிட்ட கேளுங்க, எப்ப கட்டுறாங்கன்னு கேளுங்க தான் இப்ப கேட்டிருக்கேன் இப்போ வரைக்கும்.
சார் சார் நான் சார் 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 நான் சார் நான் கேட்கறதுக்கு மட்டும் ஒரே ஒரு பதில் சொல்லுங்க சார். சார் சார் நான் கேட்கறதுக்கு மட்டும் ஒரே ஒரு பதில் சொல்லுங்க சார். இது குரூப் லோனா பர்சனல் லோனா சார்?
குரூப் லோனு
குரூப் லோனா சார்? சார் குரூப் லோனுங்கிறது கலெக்டர் தான் சார் கொடுக்க முடியும்.
ஆமாங்க.
நீங்க எப்படி சார் கொடுக்குறீங்க?
என்ன சார்? தனி புரியலைங்க.
சார் அவங்க அவங்களோட இண்டிவிஜுவலோட அக்கௌண்ட்ல தானே சார் பணம் ஏறிச்சு.
ஆமாங்க
இண்டிவிஜுவலா லோன் நம்பர் இருக்கா சார்?
ஆமாங்க
அது எப்படி சார் குரூப் லோனா வரும்?
சார். அஞ்சு பேரும் ஒன்னா தானே டாக்குமெண்ட்ல சைன் போட்டிருக்காங்க. பணம் தான் தனித்தனியா கொடுத்துருக்கு, டாக்குமெண்ட்ல ஒன்னா சைன் போட்டிருக்காங்க
அஞ்சு பேர் ஒன்னா டாக்குமெண்ட்ல சைன் போட்டு நீங்க கொடுக்கறதுக்கு நீங்க நீங்க கொடுக்கறதுக்கு பேரு குரூப் லோன் கிடையாது சார். அப்புறம் குரூப் லோன்னா ஒரே அக்கௌண்ட்ல சார் நீங்க பணம் போட்டுக்கணும். எதுக்கு சார் இண்டிவிஜுவலா தனித்தனியா அக்கௌண்ட்ல பணம் போடுறீங்க
சார். அக்கௌண்ட்ல அவங்க அவங்க இல்ல சார், இது வந்து இண்டிவிஜுவலா எல்லாருக்கும் இன்சூரன்ஸ் பண்ணணும்
சார்? நீங்க கொடுக்கறது நீங்க கொடுக்கறது பர்சனல் லோனு நான் சொல்றேன் சார். நான் ப்ரூவ் பண்ணட்டுமா சார்?
சார். இண்டிவிஜுவலா எல்லாருக்கும் ஆ இண்டிவிஜுவலா எல்லாருக்கும் இன்சூரன்ஸ் போடணும்.
சார் நான் ப்ரூவ் பண்ணட்டுமா சார்?
அதனால தனித்தனியா அவங்க அவங்க அக்கௌண்ட்ல தான் இன்சூரன்ஸ் பிரிச்சுட்டு தான் போடுவாங்க
சார் நான் ப்ரூவ் பண்ணட்டுமா சார்? சார் மகளிர் சுய உதவி குழு லோனுங்கிறது சரிங்களா, ஒரு பத்து பேர் சேர்ந்து மல்லிகை குழு, ஜனா குழு அப்படின்னு ஏதாவது ஒரு குழு ஆரம்பிச்சு ஏதோ ஒரு பேங்க்ல போய் அப்ரோச் பண்ணி அக்கௌண்ட் ஓபன் பண்ணி அந்த குழுவோட பேர்ல.
சார். அது வந்து கவர்மெண்ட், அது வந்து கவர்மெண்டோட மகளிர் சுய உதவி குழு சார்.
ஆமா சார், அதுதான் மகளிர் சுய உதவி குழு லோனு. நீங்க கொடுக்கறதுக்கு பேரு மகளிர் சுய உதவி குழு லோன் கிடையாது
ஆ அது வந்து இல்ல சார், இது இதுல வந்து நாங்க அவங்க இண்டிவிஜுவலா இன்சூரன்ஸ் போட்டிருக்கோம்.
பிரதர். நீங்க மகளிர் லோனு மகளிர் லோனு மக்களை ஏமாத்தாதீங்க பிரதர்.
இவங்களுக்கு இவங்களுக்கு இவங்களுக்கும் நாமினிக்கும் இன்சூரன்ஸ் போட்டிருக்காங்க.
பிரவீன்
அவங்க இண்டிவிஜுவல் அக்கௌண்ட்ல தான் போட முடியும்.
பிரதர் பிரதர் நீங்க இவங்களுக்கும் நாமினிக்கு இன்சூரன்ஸ் போடுறது அது பர்சனல் லோன் வாங்கினாலும் சரி எந்த லோன் வாங்கினாலும் சரி இன்சூரன்ஸ் போடுறது இப்ப கட்டாயமாக்கி இருக்கு
இப்ப நம்ம குரூப்பா இப்ப இல்ல சார், இப்ப நம்ம குரூப்பா ஒரு அக்கௌண்ட்ல போட்டோம்னா எப்படி எல்லாருக்கும் இன்சூரன்ஸ் போட்டு எப்படி பண்ண முடியும்? அது ஒரு ஆளுக்கு தானே போட முடியும்.
பிரதர். ஆமா பிரதர், இன்சூ அப்ப இன்சூரன்ஸ்க்காக தனித்தனியா அக்கௌண்ட்ல போடுறீங்களா பிரதர்?
அது ஒரு ஆளுக்கு போட்டாங்கன்னா பின்ன வேற யாராவது இறந்துட்டாங்கன்னா எப்படி சார் கிளைம் பண்றது
இன்சூரன்ஸ்க்காக தனித்தனி அக்கௌண்ட்ல போடுறீங்களா அப்போ?
சார்? அப்படிதான் சார் பண்ண முடியும்.
ஓ, அதுக்கு இன்சூரன்ஸ்க்காக தான் தனி. இது புது தகவலா இருக்கு பிரதர். பாக்குற மக்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க, இன்சூரன்ஸ்க்காக தான் தனியா லோன் போடுறாங்களாமா. ஒன்னு ரெண்டு லோனு போடுறாங்களாமா, இன்னொன்று லோ தனித்தனி அக்கௌண்ட்ல இல்லையா?
கேள்வி கேள்விக்கு வரேன்.
இது புது தகவலா இருக்கு சார். சார் நீங்க கொடுக்கறது பர்சனல் லோனா இருக்குமே சார், நல்லா செக் பண்ணி பாருங்க சார். குரூப் லோனுன்னு யாருமே ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ரிஜிஸ்டர் பண்ணலையே சார். ரிஜிஸ்டர் பண்ணிருக்கீங்களா சார்?
சரி சார், இப்ப என்ன சார் சொல்றீங்க? இல்ல சார், இப்ப இல்ல சார், இப்ப என்ன சொல்ல வர்றீங்க சொல்லுங்க. நான் பேசலாம்னு பார்த்தேன், நீங்க திருப்பி திருப்பி அதே தான் கிளறிட்டே இருக்கீங்க சார். என்ன சொல்ல வர்றீங்க சொல்லுங்க.
சார் நீங்க சொல்லுங்க சார், என்ன சார் பண்ணலாம்? இது மாதிரி பணம் கட்ட முடியலன்னா வீட்டில் உட்காந்து வீட்டில் உட்காந்து சார் வீட்டில் உட்காந்து பணம் வாங்கிட்டு வான்னு ஏதாவது ஆர்டர் பாஸ் பண்ணிருக்காங்களா சார்?
அதான் அவங்க எப்ப கட்டுறாங்க சார், அதான் அவங்க எப்ப கட்டுறாங்கன்னு கேக்குறேன்
யாராவது எந்த பேங்க்னாவது ஆர்டர் பாஸ் பண்ணிருக்காங்களா?
சார். அவங்க போன் ரெஸ்பான்ஸ் பண்ணல சார், அதனாலதான் தேடி வந்திருக்காங்க.
போன் காலையில ரெஸ்பான்ஸ் பண்ணதுக்கு ப்ரூஃப் இருக்கு சார், ரெக்கார்ட் இருக்கு சார். ரெக்கார்டு அனுப்பிட்டா சார் உங்களுக்கு?
காலையில ரெஸ்பான்ஸ் பண்ணிருக்காங்க, ஓகே சார். அதுக்கப்புறம் என்ன பேசுறேன்னு கேட்பாங்க, கலெக்ஷன் கேட்பாங்கல்ல
எதுக்கு சார் காலையில சார் உங்ககிட்ட கடன் வாங்கிட்டா நீங்க போன் பண்றப்பெல்லாம் போன் எடுத்துக்கிட்டே இருக்கணும், ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கா சார்?
சார். போன் பண்றப்ப போன் எடுங்கன்னு நான் சொல்லவே இல்லை.
காலையில போன் அட்டன் பண்ணி சொல்லிட்டாங்களா சார்?
அதுக்கப்புறம் என்ன பணம் இவங்க காலையில போன்றப்ப
சார் சார் காலையில போன் அட்டன் பண்ணி சொல்லிட்டாங்களா சார் என்கிட்ட இந்த வாரம் பணம் இல்லைன்ட்டு? அதுக்கப்புறம் எப்படி சார் நீங்க போன் பண்ணிட்டே இருப்பீங்க? எனக்கு தெரியல சார், எனக்கு பதில் சொல்லுங்க சார்.
சார் பணம் இல்லைன்னு சொல்லி பணம் இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. கலெக்ஷன் ஸ்டாப் வந்து சரி எங்கேயாவது மாட்டி ரெடி பண்ணுங்க, டைம் வேணா கொடுக்குறேன்னு சொல்லிருப்பாங்க.
ஆமா சார். சார் அப்படிலாம் நீங்க சொல்லக்கூடாது சார்.
திருப்பி கொடுத்துருப்பாங்க.
சார் அப்படிலாம் நீங்க சொல்லக்கூடாதுங்க சார். அப்படிலாம் நீங்க சொல்லக்கூடாதுங்க சார்.
இதுக்கு மேல நான் எதுவும் பேச முடியாதுங்க. இல்ல சார், ஒரு வழி கொண்டு வரலான்னு பார்த்தா நீங்களும் இதே தான் கிளறிட்டே இருக்கீங்க
சரி சார், அவங்க சார் சார் அவங்க ஒரு ரெண்டு மூணு வாரம் கட்ட முடியாதுங்கிறாங்க. அதுக்கு ப்ராப்பராக என்ன பண்ணலாம் சார் சொல்லுங்க சார்.
சார். ரெண்டு மூணு வாரம்னா ஹெச்ஓ அக்செப்ட் பண்ண மாட்டாங்க சார்.
சரி சார், என்ன பண்ணலாம் சார்?
இப்போ நெக்ஸ்ட் வீக் கட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க.
சரி சார், பார்க்கலாம் சார்.
நெக்ஸ்ட் வீக் அவங்க கட்டுறேன்னு சொன்னாங்களா சார் இவ்வளோ நேரமா?
கட்டிடுவீங்களாம்மா நெக்ஸ்ட் வீக்கு?
நெக்ஸ்ட் வீக்கில் கட்ட முடியாது. பணம் கிடைக்கும் போது நான் கட்ட முடியும். டைம் டைம் கிடைக்கணும் எனக்கு.
பணம் கிடைக்கும் போதே கட்ட முடியுங்கிறாங்க சார்.
அதுக்கான உடனே எப்படி பணம் கட்ட முடியும்?
ரெக்வஸ்ட் லெட்டர் ப்ராப்பராக அனுப்பிச்சி விட்றேன் சார். சரிங்களா சார்? உங்கள் கலெக்ஷன் ஸ்டாஃப் தமிழ்நாடு ஃபுல்லாக இப்படி தான் பண்ணுவாங்க. ஏன் சார்
சார்? காலேஜ் ஸ்டாஃப் யாருமே தேவையில்லாத எதுவும் பண்ண மாட்டாங்க சார்.
தேவையில்லாம தான் சார் காலையிலேருந்து பண்ணியிருக்கிறாங்க.
எது சார், எதுவுமே தேவையில்லாத எதுவும் பண்ணிக்க மாட்டாங்க. ரெஸ்பான்ஸ் சொன்னா தேடி வந்திருப்பாங்க சார், அவ்வளவுதான்.
ஆமாம் சார், ஃபோன் அட்டன் பண்ணலைன்னா ஃபோன் அட்டன் பண்ணலைன்னா உங்கள் அம்மா வீட்டில் போய் உட்கார்றது சரியா சார்? உங்கள் வீட்டில் நீங்கள் லோன் வாங்கி
அம்மா வீட்டுல அம்மா வீட்டுல போய் போனை தான் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருப்பாங்க சார்.
பிரதர் பிரதர் லைவ்ல எல்லா ரெக்கார்ட் இருக்கு பிரதர்.
ஏன்னா எங்க போன்ல இருந்து ஃபோன் பண்ணா எடுக்கல.
நீங்கள் லைவை கூட பாருங்க, பார்த்துட்டு கூட கூப்பிடுங்க. சரிங்களா? லைவை கூட நீங்கள் பாருங்க, பார்த்துட்டு கூப்பிடுங்க. லைவ்ல எல்லா ரெக்கார்ட் இருக்கு, எடிட் பண்ணி போடல வீடியோ, லைவ் தான் ஓடிட்டு இருக்கு.
சரி சார், அவங்க நெக்ஸ்ட் வீக் கட்டுறாங்கன்னு கேட்டு அதை முடிச்சிடுங்க சார்.
சரிங்க பாருங்க, இதுதான் தமிழ்நாடு ஃபுல்லா நடந்துட்டு இருக்கு. ரிசர்வ் பேங்க் ஆஃப் உடைய ரூல்ஸையும் மதிக்கிறது இல்லை. அவங்க சொல்லியிருக்க அந்த இது குரூப் லோனே கிடையாது, பர்சனல் லோன் பர்சனல் லோனுங்கிறத ஆணித்தரமா எத்தனையோ பக்கம் நிரூபிச்சாச்சு. மறுபடியும் குரூப் லோன் குரூப் லோன் தான் சொல்றாங்க. கேட்டா இப்போ ஒரு தகவல் புதுசா சொல்றாங்க, தனித்தனியா இன்சூரன்ஸ் போடுறதுனால தான் நாங்க தனித்தனி அக்கௌண்ட்ல போடுறோன்ட்டு. சரிங்களா? பேசினா இவங்க கிட்ட வந்து பேசினா நம்ம கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க. ஆள் ஆளுக்கு ஒரு போனை காதுல வச்சுக்கிறாங்க. இத்தனைக்கும் காலையில போன் அட்டன் பண்ணி பணம் கட்ட முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
அடுத்த வாரம் கட்டுறோம்னு சொல்லியிருக்குதுங்க. நல்லா வருது இந்த வாரம் சொல்லு.